செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் கோவிஷீல்டு குறித்து பரவி வரும் வதந்திகள் தவறானது என்று விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் தரும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவோரை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பத்ம விருதுகளுக்கான பரிந்துரைகளை Padma awards dot G O V dot I N என்ற இணையதள முகவரியில் வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை அனுப்பலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஷ்டிரிய புரஸ்கார் விருது பெற awards dot G O V dot I N என்ற இணையதள முகவரியில் சமர்ப்பிக்கலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் மாவட்டத்தின் நூற்று இரண்டு கிராமங்களில் முதல் முறையாக ஏற்படுத்தப்பட்ட வாக்குச்சாவடிகளில் அந்த கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் மக்களவைக்கான இரண்டு கட்ட தேர்தலில் வாக்களித்தனர். இளநிலை மருத்துவ படிப்பு நீட் தேர்வுக்கான தேர்வுக்கூட அனுமதிச் சீட்டு இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. இதனை NEET dot N T A online dot I N என்ற இணையதளத்தில் மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் பிவிசி அட்டையை ஆன்லைன் மூலம் அட்டை ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம். பனிரண்டு இலக்க ஆதார் எண் அல்லது இருபத்தி எட்டு இலக்க பதிவு ஐடியை பயன்படுத்தி ஆர்டர் செய்தால் ஆதார் பிவிசி அட்டை விரைவு மின்னஞ்சல் மூலம் உரியவருக்கு அனுப்பி வைக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கோவிட் தொற்றுக்கு எதிராக கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்கள் வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மத்திய அரசின் விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் கூறியுள்ளார். குறிப்பாக கோவிட் தொற்றின் பிடியிலிருந்து கோடிக்கணக்கான உயிர்களை காத்தவை கோவிஷீல்டு மற்றும் கோவாக்சின் உள்ளிட்ட தடுப்பூசிகள்தான் என்றும், தடுப்பூசிகள் ஏற்படுத்திய எதிர்ப்பு சக்தியே நம்மை பெரிதும் காப்பாற்றியதாகவும் அவர் கூறினார்.
கோவிட்ஷீல்டு தடுப்பூசியின் தொடர்ச்சியாக இரத்த உறைதல் நிகழ்வுகள் மற்றும் இரத்த தட்டு அணுக்கள் குறைதல் போன்ற பக்க விளைவுகள் நிகழ்வதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. பொதுமக்களிடையே இது பெரும் பீதியை கிளப்பியிருக்கிறது. இயற்கை நிகழ்வான பிள்ளை பெறுதல் என்னும் நிகழ்வில் உலகம் முழுவதும் பார்த்தால் பத்து லட்சம் கர்ப்பிணி பெண்களில் அறுபத்தி ஏழு பேர் பிள்ளை பேறு சிக்கலில் மரணமடைகின்றனர். ஆனால் பிரிட்டனின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமும் அஸ்ட்ராசெனிகா நிறுவனமும் இணைந்து உருவாக்கிய கோவிட்ஷீல்டு தடுப்பூசி எடுத்துக்கொண்ட பத்து லட்சம் பேரில் ஒருவருக்கு அதிகபட்சமாக இரத்த உறைதல் நிகழ்வுகள் போன்ற பக்க விளைவுகள் ஏற்படுவதாக தான் ஆய்வுகள் கூறுகிறது. இந்த செய்தியை தான் சமீபத்தில் அறிக்கையாக பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக தான் இந்த பீதி கிளப்பப்பட்டுள்ளது.
எல்லா செயலுக்கும் பக்க விளைவு இருக்கும். மருந்து என்று வரும்போது மருந்து செலுத்துவதால் விளையும் நன்மை, அதனால் ஏற்படும் பக்க விளைவு இரண்டையும் கணக்கில் கொண்டு சீர்தூக்கிதான் பயனுக்கு அனுமதி தர வேண்டுமா இல்லையா என்ற முடிவுக்கு வருவார்கள். அதன் அடிப்படையில் தான் அரிதினும் அரிதாக பக்க விளைவு கொண்ட கோவிட் தடுப்பூசிகளுக்கு உலகம் முழுவதும் அனுமதி வழங்கப்பட்டது. கோவிட்ஷீல்டு என்பது வெக்டார் தொழில்நுட்ப தடுப்பூசி ஆகும். ஆனால் பாரத் பயோடெக் நிறுவனமும் ஐசிஎம்ஆரும் இணைந்து உருவாக்கிய கோவாக்சின் வைரஸை செயலிழக்க செய்து தயாரிக்கப்பட்ட தடுப்பூசி. இரண்டும் ஒன்றல்ல என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கொரோனா வைரஸ் தொற்று தீவிரமடைந்தால் அந்த நோயாளிகள் பலருக்கும் இரத்த உறைதல் நிகழ்வுகள் மற்றும் இரத்த தட்டு அணுக்கள் குறைதல் போன்ற ஆபத்தான விளைவுகள் நோயின் காரணமாக ஏற்படும். வைரஸின் வாசத்தை நமது நோய் தடுப்பு மண்டலத்திற்கு தடுப்பூசி காட்டும். மோப்பம் பிடித்த நாய் கள்வனை தேடி பிடிப்பது போல பயிற்சி பெற்ற நமது நோய் தடுப்பு மண்டலம் கொரோனா வைரஸை இனம் காண தயாராகிவிடும். தொற்று ஏற்பட்டால் நோய் தீவிரம் அடையும் முன்னரே பயிற்சி பெற்ற நோய் தடுப்பு மண்டலம் விரைவில் செயல்பட துவங்கி கொரோனா வைரஸை அழித்துவிடும். சில சமயம் வேலியே பயிரை மேய்வது போல சிலருக்கு தடுப்பூசி நமக்கு விரும்பத்தகாத பக்க விளைவுகளை தூண்டிவிடலாம். தடுப்பூசியை வைரஸ் என்று கருதிதான் நமது நோய் தடுப்பு மண்டலம் பயிற்சி பெறுகிறது. பயிற்சி பெறுவதற்காக அளிக்கப்பட்ட தடுப்பூசியை மெய்யான வைரஸ் என்று தவறாக கருதினால் நமது நோய் தடுப்பு மண்டலம் தீவிரமாக செயல்பட துவங்கும். அப்படி தீவிரமாக செயல்பட துவங்கியால் இரத்த உறைதல் போன்ற விரும்பத்தகாத பக்க விளைவுகள் சிலரிடம் ஏற்படக்கூடும். எனவேதான் தடுப்பூசியின் பலன் என்ன, ஆபத்து என்ன என்பதை சோதனை ஓட்டத்தில் அறிந்து கொண்டு அதன் பின்னர் தான் பரவலாக தடுப்பூசியை மக்களுக்கு அளிப்பார்கள். கொரோனா தொற்றால் ஏற்படும் மரணங்கள் ஒவ்வொரு பத்து லட்சம் பேருக்கு பதினாலாயிரம் மரணம் எனவும், கொரோனா தொற்றினால் இரத்த உறைதல் போன்ற விளைவுகள் ஏற்படுவதற்கு ஒவ்வொரு பத்து லட்சம் பேருக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் என்று இருந்தது. இதை ஒப்பிடும்போது இந்த தடுப்பூசியால் ஏற்படும் அரிதினும் அரிதான பக்க விளைவு பத்து லட்சத்திற்கு ஒன்று. எனவே தடுப்பூசினால் ஏற்படும் அபாயத்தை விட பலன் மிக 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 பெரிது என்று முடிவுக்கு வந்தார்கள். தடுப்பூசிகள் பயனுக்கு வந்த பின்னும் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். அவ்வாறு தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்களுக்கு ஏற்படும் பக்க விளைவுகளை தொடர்ந்து கண்காணித்தார்கள். இப்படிப்பட்ட தடுப்பூசி பரிசோதனை ஒன்றில் நானும் பங்கேற்றேன் என்பதை இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பரிசோதனை நிலையிலேயே, அதாவது பொதுமக்களுக்கு இந்த தடுப்பூசியை அளிப்பதற்கு முன்னாலேயே தடுப்பூசி வேலை செய்கிறதா இல்லையா, இதனால் என்ன பக்க விளைவுகள் ஏற்படலாம் போன்ற ஆராய்ச்சிக்காக நான் அதில் இணைந்தேன். தடுப்பூசியை செலுத்திய பின்னர் என் உடல்நிலையும் பல மாதங்கள் ஆய்வாளர்கள் கண்காணித்தார்கள். ஐரோப்பிய யூனியனில் சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து கோடி பேருக்கு இந்த கோவாக்சின் அளிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் ஒன்று புள்ளி எட்டு கோடி பேருக்கும் இந்த தடுப்பூசி அளிக்கப்பட்டது. அதாவது மொத்தம் நான்கு புள்ளி மூன்று கோடி பேருக்கு தடுப்பூசி வழங்கப்பட்டது. இவர்களை தொகுத்து ஆராய்ந்து பார்த்தபோது நூத்தி பதினாறு பேருக்கு, அதாவது நான்கு புள்ளி மூன்று கோடி பேரில் நூத்தி பதினாறு பேருக்கு தீவிர பக்க விளைவு நிகழ்வுகள் ஏற்பட்டது வெளிப்பட்டது. மேலும் கூராக ஆய்வு செய்து பின்னர் பத்து லட்சம் பேருக்கு ஒருவர் என்ற அளவில் அரிதினும் அரிதாக தீவிர பக்க விளைவுகள் ஏற்படுகிறது என ஆய்வாளர்கள் கண்டறிந்தார்கள். அதுவும் பெரும்பாலான பக்க விளைவுகள் தடுப்பூசி எடுத்துக்கொண்ட முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தான் ஏற்படும். அதிகபட்சமாக நான்கு முதல் இருபத்தெட்டு நாட்களுக்குள் இத்தகைய பக்க விளைவுகள் ஏற்படலாம். எனவே பல மாதங்கள், ஆண்டுகள் முன்னர் தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்களுக்கு இன்று எந்த பாதிப்பும் இல்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போது ஏன் இப்போது திடீரென்று கோவிட்ஷீல்டு பக்க விளைவுகள் குறித்த பீதி செய்திகள் தள்ளியிருக்கின்றன? தடுப்பூசி செலுத்தியதில் இரத்த உறைவு ஏற்பட்டு உடல் வதைப்பட்ட ஒருவர் பிரிட்டிஷ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அந்த வழக்கில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை தான் இன்று பலரும் தவறாக விளக்கமளித்து பேசுகின்றனர். இந்த அறிக்கை ஏற்கனவே பொதுவெளியிலும் மருத்துவ ஆய்வுகளிலும் வெளியான செய்திதான். எனவேதான் இந்தியாவில் தடுப்பூசி மையங்களில் தடுப்பூசி அளித்த பின்னர் சில மணி நேரம் தங்கி செல்ல வேண்டும் என்ற அறிவுரை உருவாக்கப்பட்டது. அப்படி தப்பி தவறி பக்க விளைவுகள் ஏற்பட்டால் அதனை முறிக்கும் மருந்தும் உள்ளது. எனவேதான் தடுப்பூசி மையங்களில் தடுப்பூசி எடுத்த பிறகு சுமார் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரை நாம் தங்கி செல்ல வேண்டும் என்று அறிவுரை செய்தார்கள். அப்படியே ஒரு சிலருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டாலும் உடனே முறிவு மருந்தை கொடுத்து சரி செய்து விடலாம். பத்து லட்சம் பேரில் ஒருவருக்கு என்ற அளவில் ஏற்படும் அரிதினும் அரிதான பக்க விளைவை ஏதோ தடுப்பூசி பெற்ற அனைவருக்கும் ஏற்படுவது போல செய்தி பரப்புவது நன்மை அன்று. கொரோனா பெருந்தொற்றின் இரண்டாம் அலை மற்றும் மூன்றாம் அலையில் பல உயிர்களை காத்தவை கோவிட்ஷீல்டு மற்றும் கோவாக்சின் தடுப்பூசிகள். கோவிட்ஷீல்டு, கோவாக்சின் தடுப்பூசிகள் பெற்றுக்கொண்ட நேயர்கள் வீண் அச்சம் அடைய வேண்டாம். இவ்வளவு மாதங்கள் கடந்த பின்னர் பின்விளைவுகள் ஏதும் இராது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.